இந்த துணை என்பதை மட்டும் சிலர் பழித்துரைக்கிறார்கள். அது பிழையான முறை என்பதனாலே அம்மாதான் உயர்ந்தவர், எல்லாரினும் உயர்ந்தவர் என்பதனாலதான் தமிழ் தாய் என்று சொல்லுகிறோம், இந்திய தாய் என்று சொல்கிறோம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இல்வாழ்க்கையினுடைய தொடக்க குறள் சென்ற அதிகாரம், நல்லாட்டின் நின்ற துணை என்று சொல்வதனாலே ஒரு குடும்பத்திலே நடைபெறுகின்ற எல்லா விதமான நற்செயல்களுக்கும் துணையாக இருப்பவள் அந்த பெண் தான். அப்ப அந்த அம்மாவோட உதவி இல்லைன்னா அந்த குடும்பம் பாழாயிடும் அப்படின்னு சொல்ல போறதுதான் அந்த அதிகாரம். இப்ப ஒரு பசுமாடு இருக்குன்னா ஒரு கொம்போட இருந்தா நல்லா இருக்காது, ரெண்டு கொம்பு இருந்தாதான் அதுக்கு அழகு. அதனால ஒரு குடும்பத்துல கணவன் ஒரு கொம்பு, மனைவி ஒரு கொம்பு. ஒரு பறவை இருக்கிறது என்றால் இரண்டு பக்கமும் சிறகுகள் இருந்து பறந்தால்தான் அது பறவை, இல்லை என்றால் அது பறக்க இயலாமல் போய்விடும். அதை போல ஒரு குடும்பத்திலே இரண்டு பேரும் கணவன் மனைவி இருவரும் இணைந்து செயலாற்றினால்தான் அந்த குடும்பம் சிறந்து விளங்கும் என்பதற்கான காட்டுகள். இப்போ ஒரு காவடி தூக்குகிறார்கள் என்றால் இரண்டு பக்கமும் சமமாக இருக்க வேண்டும். பழைய தராசு, இப்ப மின் தராசெல்லாம் வந்துருச்சு, பழைய தராசுல ரெண்டு பக்கமும் சமமாக இருந்தால்தான் அந்த முள் சமத்தை காட்டும். அதனால இதெல்லாம் இரண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்து குடும்பத்தை நடாத்த வேண்டும் என்பதனாலேதான் இந்த வாழ்க்கை துணை நலம் என்கிற அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். கிழவன் கிழத்தி என்று அந்த காலத்தில் சொல்லுவாங்க. கிழவன்னாக்க உரிமையுடையவன், கிழத்தி என்றால் உரிமை உடையவள் என்று பொருள். அதனாலதான் வயதானவர்களை கிழவன் கிழத்தி கிழவி என்று சொல்லுகிறார். கிழத்தி என்பது கிழவி என்று சொல்லுகிறார், உரிமை உடையவள் என்று பொருள். அதை இப்போ உதாசீனமாக அந்த கிழவனா அந்த கிழவியா என்று உதாசீனமாக சொல்லுகிறார்கள். அவர்கள்தான் அந்த குடும்பத்தை நிலைநாட்டியவர்கள் என்கிற அந்த தத்துவம் சிலரிடம் மறைந்து. அடுத்து சிலப்பதிகாரத்துல இந்த இவர்களுக்கு என்ன பொறுப்புங்கிறத சொல்றார். அறவோருக்கு அளித்தலும், இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அறவோர்க்கு அளித்தலும், அறச்செயல் செய்கிறவர்களுக்கு வரையாது வழங்குதல், அந்தணர் ஓம்பலும், அதாவது அருள் உள்ளத்துடன் இருப்பவர்களுக்கு அவர்களுக்கு தேவையான உதவிகளை கொடுத்து அவர்களை பாதுகாத்தல். துறவோர்க்கு எதிர்தலும், நம்ம நீத்தார் பெருமை பார்த்தோம் இல்லையா, அந்த துறவிகளாக வருபவர்களுக்கு அவர்களுக்கு வழங்கலும். தொல்லோர் சிறப்பின் விருந்து எதிர்கோடலும், அதாவது வழி வழியா நம்ம வீட்டிற்கு வருகிற விருந்தினரையும் நாமே சென்று யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறோமோ அது சில்விருந்தோம்பி என்கிற குரல்ல பின்னால பார்க்க போறோம். அந்த விருந்து எதிர்கோடலும் ஆகிய இவைதான் இல்லறச் சிறப்பின் நலப்பாடுகள் என்பதை சிலப்பதிகாரமும் சொல்லுகிறது. யார் ஒருவரையும் எந்நிலையிலும் நாம் தாழ்வாக நினைக்கக்கூடாது என்பதனாலதான், அப்படி நினைத்தால் அது இழிதகைமை என்று திருவள்ளுவர் சொல்லுகிறார். குடும்பத்திலே இருந்து அந்த பெண் செய்கிற பணிகள் பண்பாடு போற்றுதல், மக்களை பேணுதல், குடும்ப பொருள் நிலையினை பேணுதல், தீ நட்பு நேராமல் பாதுகாத்தல். நான் என்னுடைய வாழ்க்கை அனுபவத்துல பலரை பார்த்திருக்கிறேன். திருமணத்திற்கு முன்னால் அவன் புகைத்து கொண்டே இருந்தான். திருமணம் ஆன பிறகு மனைவி என்ன சொல்லுவாளோ என்று பயந்து அவளுக்கு தெரியாமல் புகைத்து கொண்டிருந்தான். சில நேரங்களில் அகப்பட்டு கொண்டான். அப்பொழுது அது யாரோடு சேர்ந்ததால் இந்த பழக்கம் என்பதை அவள் கண்டறிகிறாள். அது மாதிரி அந்த தீ நட்பு, நான் ஒரு உதாரணத்துக்கு இதை சொல்கிறேன். இது மாதிரி ஆயிரம் விதமான தீய செயல்களுக்கு அவன் எவ்வாறு உடந்தையாக இருப்பான் என்பதை அறிந்து அந்த தீ நட்பை நறுக்கிவிட வேண்டும். அதனுடைய பொறுப்பெல்லாம் அந்த அம்மாவுக்கு இருக்கு. அதெல்லாம் அவங்களால செய்ய முடியும் என்பதனாலதான் அவங்க வாழ்க்கை துணை. பெண்களுக்கே மிக விழிப்பும் பொறுப்பும் உண்டு என்பதை எண்ணி போற்றத்தக்கது என்று நம்முடைய இளங்குமரனார் அவர்கள் தன்னுடைய விளக்க உரையிலே எழுதுகிறார். இப்போ நம்ம முதலாவது குறளுக்கு வருகிறோம். 51. மனைத்தக்க மாண்புடையலாகி தற்கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. மீண்டும் குறளை பாருங்க. மனைத்தக்க மாண்புடையலாகி, அங்க வந்து காற்புள்ளி போடணும். தற்கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. இது அதுல எப்படி போட்டிருப்பாங்கன்னா, ஆகி தற்கொண்டான்னு போட்டிருப்பாங்க. உங்களுடைய திருக்குறள் புத்தகத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், மனைத்தக்க மாண்புடையல் ஆகி தற்கொண்டான் அப்படி போட்டிருப்பாங்க. அப்ப அந்த ஆகிங்கிற இடத்துல காற்புள்ளி போட்டாதான் பொருள் புரியும்.
ஒரு பெண்ணானவள் அந்த குடும்பத்திற்கு மனைத்தக்கன்னா அந்த குடும்பத்திற்கு ஏற்ற முறையில் சிறந்தவளாக விளங்கி என்று பொருள். அப்புறம் தற்கொண்டார், தன்னை மனைவியாக கொண்டவர் தற்கொண்டார். வளத்தக்கால் வாழ்க்கை துணை, அதாவது தன்னை மனையாக கொண்ட கணவன் இதுகாரும் ஒருத்தி கிழத்தி தலைவி என்று இருந்தார் திருமணத்துக்கு முன்னால. இப்போ அவள் தற்கொண்டான் எனப்பட்டதனாலே அவள் மனைவியாகிறாள். மனைக்கு விளக்கம் மடவார் என்பதனால அவள் மனைவியாகிறாள். இதை தொல்காப்பியத்திலெல்லாம் நூற்பா இருக்கு, அதெல்லாம் நான் குறிப்பில் வச்சிருக்கிறேன். இருந்தாலும் சின்ன குழந்தைகளுக்கு தொல்காப்பியம் பற்றி இப்பொழுது போதிக்க வேண்டாம் என்பதனால அதை நகர்த்தி விடுகிறேன். இப்போ வளத்தக்காள் என்றால் வளத்திற்கு, குடும்ப வளத்திற்கு தக்கவளாக அவள் விளங்க வேண்டும். தக்காள் என்பதற்கு தகுதி உடையவள் என்பது பொருள். இப்ப பின்னாலே நம்ம ஆகாறு அளவு இட்டிதாயினும் கேடில்லை போகாறு அகலா கடை என்று பின்னாலே ஒரு குறள் படிக்க போகிறோம். அது வரவு செலவு திட்டம். அந்த குடும்பத்துல எப்படி வரவு செலவு திட்டம் செய்யணும் அப்படிங்கிறத பின்னால் அந்த குறள் சொல்லுகிறது. ஆகாருன்னா வரவு, போகாருன்னா செலவு. அது ஒரு திரைப்பட பாடல்ல கூட வரும். வரவு எட்டனா, செலவு பத்தனா, அதிகம் ரெண்டனா என்று வரும். அப்ப அந்த வரவு செலவு திட்டத்தை வந்து அந்த குறளிலே ஆகாறு என்றும் போகாறு என்றும் சொல்லுகிறார். இதை சரியான முறையிலே நிர்வகிக்கிற திறன் அந்த மனைவிக்கு இருப்பதனாலதான் அவள் வாழ்க்கை துணையாகிறாள். அவள் பங்கீடு செய்து விடுகிறாள். இந்த மாதம் இவ்வளவு தொகை வந்திருக்கிறது, இந்த தொகையை எதில் எதெல்லாம் செலவழிக்க வேண்டும், எவ்வளவு மிச்சப்படுத்த வேண்டும் என்பதை அந்த பெண் சரியாக செய்வாள் என்பதனாலதான் இந்த முதலாவது குறளிலே அவள் தக்காள் என்று சொல்லுகிறாள். தக்காள் என்பது தகுதி உடையவள் மட்டுமல்லாமல் அத்தகுதிகளை என்றும் நீங்காமல் குடும்பத்தில் தக்க வைத்துக் கொள்பவளும் அவள் என்பதனால தொடர்ந்து அன்னைக்கு மட்டும் செய்யறதில்லை, தொடர்ந்து அந்த பணியை அவள் செய்து கொண்டு வருவதனாலே தான் அவள் தக்காள் என்று சொல்லப்படுகிறார். அது வளத்தக்காள் என்று சொல்வதனாலே வளத்திற்கு தக்கவளாக, குடும்பத்தை வளமாக வைத்துக் கொள்வதற்கு உரியவளாக அவள் விளங்குவதனாலே தான் அவள் தக்காள். இப்ப அதை பொருள் பாருங்க. இல்வாழ்க்கைக்கு ஏற்ற பண்புகளை உடையவளாகி தன் கணவனுடைய வருவாய்க்கு ஏற்ப செலவு செய்து வாழ்பவளே சிறந்த வாழ்க்கை துணையாவாள் என்பதைத்தான் மனைத்தக்க மாண்புடையலாகி வளத்தக்காள் வாழ்க்கை துணை என்று சொல்கிறார். இந்த குறளில் கடைசி ரெண்டு சீர்களையும் முன்னாலே போட்டு படிச்சீங்கன்னா குறளுக்குள்ளேயே பொருள் இருக்கிறது. எப்படி? வாழ்க்கை துணை என்கிற ஆறாவது ஏழாவது சீர்களை முதல் இரண்டு சீர்களாக போட்டு படித்தால் பொருள் அவ்வளவுதான்.
வாழ்க்கை துணை மனைத்தக்க மாண்புடையலாகி தற்கொண்டான் வளத்தக்காள் என்று சொன்னால் அந்த குறளுக்குள்ளேயே பொருளை கண்டுபிடிக்க முடியும். மீண்டும் சொல்கிறேன், வாழ்க்கை துணை என்கிற இரண்டு சீர்களை முன்னாலே போட்டு மனைத்தக்க மாண்புடையலாகி தற்கொண்டான் வளத்தக்காள் என்று சொன்னாலே பொருள் நன்றாக விளங்கும் என்று நாம் அறிந்து கொள்ளலாம். இரண்டாவது குறளுக்கு செல்கிறோம். மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சித்தாயினும் இல். இங்கே இல்லாள் என்பதுல இல் என்பது நான் முன்னாலே அந்த எப்படி உச்சரிக்கணும் என்பதை ஆரம்பத்திலே சொல்லி கொடுத்துருக்கிறேன். இந்த இல் என்பதில் இல் லா ரெண்டுமே நுனிநாக்கானது மேற்பல்லின் அடியில் தொட வேண்டும். இல் ஆள், அந்த ஆள் என்கிற புதுழகரம் வருகிற போது அதை நுனி நாக்கு அந்த அன்னத்தின் நடுப்பகுதியை தொட வேண்டும், அப்படி உச்சரிக்கணும். அப்புறம் அங்க வாழ்க்கை என்று வருது பாருங்க நாலாவது சீர்ல, அந்த இல் சொல்லுகிற போது நுனி நாக்கு உள்ளே செருக வேண்டும், அந்த அன்னத்தின் அடிப்பகுதியை தொட வேண்டும். இப்ப பாருங்க நான் எப்படி சொல்றேன்னு பார்த்துங்க. மனை மாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சித்தாயினும் இல். இப்படி ஒழுங்காக உச்சரிப்பீர்களே ஆனால் நீங்கள் பள்ளியிலே பொதுவிடங்களிலே பலரிடம் பேசுகிற போது இவ்வளவு தெளிவாக தமிழை உச்சரிக்கிறீர்களே என்று கேட்பார்கள். நாம் பிழையாக உச்சரித்து பழகிவிட்டால் நம்முடைய தமிழ் தமிழாக இருக்காது. மீண்டும் கவனிங்க, மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சித்தாயினும் இல். இல்லறத்திற்கேற்ற நற்குண நற்செய்கைகள் உடைய ஒரு பெண் ஒருவனுக்கு சிறந்த மனைவியாக இல்லாமல் போனால் அவனது இல்வாழ்க்கை வேறு செல்வத்திலும் அதிகாரத்திலும் எத்துணை சிறந்ததாக இருந்தாலும் சிறப்புடையது ஆகாது. இந்த நற்குண நற்செய்கைகளை அந்த பெண் நிர்வகிக்கவில்லை என்றால், சரியாக நிர்வகிக்கவில்லை என்றால், அதுதான் துணை. நீங்க பள்ளிக்கூடத்துல பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர் இருப்பார், அல்லது சில பள்ளிகளில் முதல்வர் இருக்கிறார். அதுக்கு அப்புறம் உள்ளவர்களெல்லாம் துணை ஆசிரியர்கள் அல்லது உதவி ஆசிரியர்கள். அவர்களுடைய நிர்வாகத்திற்கு அவர்கள் உதவியாக இருக்கிறார்கள். இவர்கள் உதவியாக இருந்து செயல்படவில்லை என்றால் அந்த பள்ளிக்கூடம் என்கிற நிர்வாகத்தை தூக்கி நிறுத்த முடியாது. அதே மாதிரி ஒரு அலுவலகம் என்று இருக்கிறது என்று சொன்னால் மேலாளர் இருப்பார் அல்லது ஆணையர் இருப்பார். அவர்கிட்ட வேலை செய்கிற அத்தனை பேருமே உதவியாளர்கள், அசிஸ்டன்ட் என்று சொல்வார்கள்.
அப்படி உதவியாளர் என்றால் அவருக்கு உதவியாக இருக்க வேண்டும், அவருடைய நிர்வாகத்திற்கு உதவியாக இருக்க வேண்டும், அவருடைய தப்பு தவறுகளுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்பது பொருள் அன்று. அவருடைய தவறுகளுக்கெல்லாம் நாம் உடந்தையாக இருக்கக்கூடாது. அவருடைய நல்ல செயல்களுக்கு நாம் உதவிகரமாக இருந்தால்தான் அந்த நிர்வாகத்தை நாம் தூக்கி நிறுத்த முடியும் என்பதனாலே. அதுபோல இந்த குடும்பத்துல அந்த பெண் எல்லா செயல்பாடுகளுக்கும் அவள் சிறந்த முறையிலே விளங்க வேண்டும் என்பது கருத்து. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்று சொல்வார்கள். ஒரு பெண்ணானவள் அடங்காப்பிடாரியாக இருந்து விடுவாளேயானால் அந்த குடும்பம் கீழ்நிலைக்கு போய்விடும். சொல்வதை அனுசரித்து ஒன்று விட்டு கொடுத்து அல்லது அவருடைய நிலையிலே சென்று பிறகு நல்ல வழியிலே திருப்பதற்கான முயற்சியை செய்ய வேண்டுமே தவிர எதற்கெடுத்தாலும் கோபித்துக் கொள்வதோ வெறுப்புணர்வை காட்டுவதோ அது சரியான முறை அன்று என்பதைத்தான் இந்த இரண்டாவது குறளிலே சொல்லுகிறார். மனையறத்திற்குரிய பெருமைத்தன்மையில் இல்லாமல் போய்விட்டால் அம்மாட்சிகள் சிறப்புகள் மாட்சிகளாக கொள்ளப்பட மாட்டாது. அந்த குடும்பத்தை தூக்கி நிறுத்த வேண்டிய பொறுப்பு மனைவிக்கு அதிகம் இருக்கிறது என்பதனாலேதான் மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சி தாயினும் இல் என்று இந்த இரண்டாவது குறளிலே சொல்லுகிறார். மூன்றாவதாக, இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மானாக்கடை. இல்லாள் மாண்பே இல்லற மாண்பு. இல்லில் அமைந்துள்ள கணவன் முதலோர் அனைவர் மாண்புமா. இல்லாள் மாண்பில்லாவிடின் அம்மாண்புக்கு மாறான இழிதன்மைகளின் இருப்பிடமாக இருப்பாளேயானால் அக்குடும்பத்திற்கு உள்ளதாம் பெருமை, வளமை, புகழ்மை, அமைதி என்பவை இல்லை என்பதனாலே ஒரு குடும்பமானது பெருமையுடையதாக, வளமை உடையதாக, புகழ்மை உடையதாக, அமைதி நிறைந்ததாக இந்த நான்கு பண்புகளிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்பதை இந்த குறள் மூலமாக விளக்குகிறார். ஆக இல்லாள் மாண்பு இல்லற மாண்பு என்பதனாலே இல்லில் அமைந்துள்ள கணவன் முதலியோருக்கு அவள் சிறந்து விளங்குவதனாலே தான் வெளியிலே பெருமை இருக்கும். இதற்கு நிறைய எடுத்துக்காட்டுகள் உள்ளன. ஆனால் அவற்றை வெளிப்படையாக சொல்ல முடியாது என்பதனால் இங்கே நான் தவிர்க்கிறேன். பொது இடங்களில் அது மாதிரி செய்திகளை வெளிப்படையாக சொல்ல இயலாது. அதனால அந்த மனைவி என்பவள் குடும்பத்திலே மிகச் சிறப்பாக அவள் அந்த பெண்ணினுடைய கையிலே தான் லகான் இருக்கிறது. இந்த குடும்பமானது ஒரு சிறந்த குதிரையாக விளங்க வேண்டுமானால் அந்த பெண்ணினுடைய கையில் லகான் இருக்க வேண்டும். அந்த பெண் அந்த குடும்பத்திற்கு ஏற்ற சிறந்தவளாக, நான் முன்பு குறிப்பிட்டதை போல பெருமை, வளமை, புகழ்மை, அமைதி ஆகியவற்றை நிலைநாட்டுபவளாக இருக்க வேண்டும். அதுதான் லகான் என்று சொல்வது. லகான் என்றால் அந்த குதிரையில் இருந்து இரண்டு பக்கம் கட்டி இருக்கிற கயிறு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒரு அவையினுடைய பாடல். ஒரு குடும்ப தலைவன் ஔவையார் மீது, ஔவையார் வாழ்ந்த காலத்திலே அவர் மீது பெருமதிப்பு வைத்திருந்தான். அவருடைய பாடல்களை எல்லாம் கேட்டு பெரிதும் உவந்தான், மகிழ்ச்சி அடைந்தான். அப்படிப்பட்ட அந்த ஔவையாருக்கு தன்னுடைய வீட்டிலே அந்த அம்மாவை அழைச்சிட்டு போய் உணவளிக்க வேண்டும், ஒருவேளை உணவாது கொடுக்க வேண்டும் என்பது அவனுடைய எண்ணம். இதே எண்ணத்தை அந்த குடும்ப தலைவியும், யாரோ ஒரு பாட்டியை அழைத்து வந்திருக்கிறார், அவருக்கு என்ன தேவையோ அதை செய்வோம் என்று அந்த கணவனிடம் கேட்பதற்கு பதிலாக அவள் என்ன செய்கிறாள் என்று பாருங்கள். அது ஒரு பாடல் மட்டும் சொல்றேன், நிறைய பாடல்கள் இருக்கின்றன. இருந்து முகம் திருத்தி ஈரோடு பேன் வாங்கி விருந்து வந்ததென்று விளம்ப வருந்தி மிக ஆடினாள் பாடினாள் ஆடி பழமுறத்தால் சாடினாள் ஓட ஓடத்தான். அப்படி அவனை விரட்டுறான், முறத்தை எடுத்துக்கிட்டு விரட்டுறான். வீட்டுல அவ அந்த அம்மாவை எதிர்ப்பு காட்டுற மாதிரி இல்லாம இவருடைய மனசுக்குள்ள இந்த சண்டையை பார்த்துட்டு விருந்திற்கு வந்த அந்த பாட்டி போயிடணுங்கிற எண்ணம் அவளுக்கு, அந்த குடும்ப தலைவிக்கு. இது மாதிரி குடும்பம் இருந்தால் விளங்குமா என்று ஔவையார் கேட்கிறார். இவர்களுடைய சண்டையை பின்னாலே வைத்துக் கொள்ள வேண்டும், வந்த விருந்தினர் முன்னாலே வைக்கக்கூடாது. அதுல பிரச்சனைகள் இருக்குமானால் பின்னாலே அதை பேசி சரி செய்து கொள்ள வேண்டுமே தவிர, அதற்குத்தான் மனைக்கு விளக்கம் மடவார் என்பார்கள். ஆகையினாலே இந்த அவையினுடைய பாடலின் மூலமாக நாம் ஒரு பெண்ணானவள் சிறந்து விளங்க வேண்டுமானால் இல்லதன் இல்லவள் மாண்பானால் இல்லதன், அப்படி மாற்றி போட்டு படிச்சு பாருங்க, பொருள் விளங்குவதற்காக. இல்லதன் இல்லவள் மாண்பானால் என்பதை இல்லவள் மனைவியானவள் சிறப்புடையவளாக இருப்பாளேயானால், இல்லதன் அந்த குடும்பத்துல என்ன இல்லை எல்லாம் இருக்கும் என்று பொருள். இல்லவள் மானாக்கடை உள்ளதன், அவள் இப்படி அவ்வை சொன்னதை போல மாண்புடையவளாக இல்லாமல் போனால் உள்ளதென் அந்த குடும்பத்துல என்னதான் இருக்கு என்று பொருள். அப்படி போட்டு மாற்றி படித்தால்தான் அந்த பொருள் குறளுக்குள்ளேயே விளங்கும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இல்லதன், மீண்டும் குறளை பாருங்கள். இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மானாக்கடை. பொருளும் புரிய வேண்டும், குறளும் 3-4 முறை சொல்லுகிற போதே உங்களுக்கு இளம் வயதுல அப்படியே மனசுல பதிந்து மனப்பாடம் ஆயிடும். நினைவாற்றல் மிக முக்கியம். நினைவாற்றல் என்பது ஒரு மாபெரும் கலை.
இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மானாக்கடை. அடுத்து நான்காவது குறளுக்கு செல்கிறோம். பெண்ணின் பெருந்தக்கையாவுள கற்பென்னும் திண்மை உண்டாக பெறின். பெண்ணின் பெருந்தக்கையாவுள. அவ்வளவுதான். ரொம்ப இதுல ஏதாவது புரியாத செய்தி இருக்கான்னு பாருங்க. கற்பு என்பது உள்ள உறுதி. குறள் வந்து பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பெண்ணும் திண்மை உண்டாக பெறின். அது அப்படியே கற்பெண்ணும் திண்மை உண்டாக பெறின் கேள்வி. அது கற்பெண்ணும் திண்மை உண்டாக பெறின் யாருக்கு? அந்த துணைவிக்கு. அந்த துணைவியை விட பெருமை சேர்க்கக்கூடியது வேறு என்ன இருக்கிறது? பெருந்தக்க பெண்ணின் பெருந்தக்க யாவுள என்று கேட்கிறார். கற்பெண்ணும் திண்மை உண்டாக பெறின் பெண்ணின் பெருந்தக்க யாவுள. மனைவி சிறந்த தகுதியுடையவை வேறு எவை உள்ளன? ஒருவன் இவ்வுலகில் பெறக்கூடிய பொருள்களுள் மனைவியினும் சிறந்த தகுதியுடைய வேறு எவை உள்ளன? அவளிடத்தில் கற்பு என்னும் கலங்கா நிலைமை மட்டும் அமைந்திருக்குமாயின் வேறு என்ன வேண்டும்? அவன் தலை நிமிர்ந்து நடக்கலாம். அவன் தலை நிமிர்ந்து நடப்பதினாலே குடும்பத்தின் பெருமையும் தலை நிமிர்ந்திருக்கும், புகழ் ஓங்கும் என்பது கருத்து. இங்கே கூறியது மனைவியை பற்றியும் கற்புறுத்திய கற்புடையாள் தனை என்று கம்பராமாயணத்திலே கம்பரும் சொல்கிறார். இந்த கற்பு என்று சொன்னால் அது இரு கட்சிக்கும் பொதுவில் வைப்போம் என்று பாரதியார் சொன்னார். 1920 சொல்லியிருக்கார். 100 105 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே கற்பு என்று சொல்ல வந்தால் அது இரு கட்சிக்கும்னா ஆண் கட்சிக்கும் பெண் கட்சிக்கும் ரெண்டையும் சமமாக கருத வேண்டும் என்று பாரதியார் சொன்னார். இங்கே கம்பரும் அதை வலியுறுத்துகிறார். அதில் அவருடைய பாதுகாப்பு நிறைந்திருக்கிறது. அதை மேடையிலே பேசுகிறவர்கள் கண்ட மாதிரி சிலர் பேசுகிறார்கள், அது பிழையானது. அப்படி பேசுவது இந்த கற்பு என்பது அந்த பெண் முதலில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கும் தான் உயர்ந்தவள் என்பதை நிலைநாட்டுவதற்கும் இந்த கற்பு என்பது உண்டு என்பதை ஆதிகாலத்திலிருந்து இன்னமும் தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கும். ஆகையினால இங்கு கூறியது பெண் கற்பு. அடுத்து நாம் பின்னாலே ஆண் கற்பு பார்க்க போகிறோம். இதையும் திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். மனைவியை என்று வேறு பெண்ணை நோக்காத ஆண் கற்பும் கணவனையன்றி காவலனையும் நோக்காத பெண் கற்பும் என்று இருபாலாருக்கும் உரியது என்பதையும் உரையாசிரியர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பெண்ணும் திண்மை உண்டாக பெறின். இந்த குறளை மாற்றி படித்தால் பொருள் விளங்கும். இதில் தெரியாத சொல் என்பது ஒன்றுமில்லை. கற்பெண்ணும் திண்மை, திண்மைனா உறுதியின் பொருள். கற்பெண்ணும் திண்மை உண்டாக பெறின் பெண்ணின் பெருந்தக்க யாவுள. அப்படி அவள் கற்புடையவளாக இருப்பாளேயானால் அந்த பெண்ணை விட பெருமை தரத்தக்கது வேறு என்ன இருக்கிறது என்று இந்த குறள் மூலம் விளங்க வைக்கிறார். அடுத்து ஐந்தாவது குறள்.
தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழை. இந்த குறள்ல பாருங்க, எத்தனை இடங்கள்ல, நான் 5 இடங்கள்ல, 1 2 3 4 5 இடங்கள்ல சிறப்பு அகரம் வருகிறது. தொழாள், கொழுநன், தொழுது எழுவாள், மழை என்று அந்த அகர வரிசை 4 5 இடங்களிலே வருகிறது. இந்த குறளை படிக்கிற போது தொழாள் என்று படிக்க வேண்டும். தொழா அல்லுன்னு படிச்சிடாதீங்க, அது அளபடை. தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யன பெய்யும் மழை. சிலருக்கு இந்த குறள் இடிக்கும். இது எப்படி இந்த இந்த பெண் மட்டும்தான் அவரை தொழணுமா, அது அடிமையா இருக்கணுமா அப்படிலாம் கேட்பாங்க. அப்படி பொருளை கொள்ளக்கூடாது. இதை பாரதிதாசன் எப்படி சொல்லுகிறார்? கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழைக்கு அவள் ஒப்பாவாள் என்று சொல்லுகிறார். இது எப்படி இந்த கடவுள் இருக்கிறார் என்பதை யாராலும் நிரூபிக்க முடியாது. அது உணர்வதன் மூலமாகத்தான் செய்ய முடியுமே தவிர, இல்லை என்று சொல்வது எளிமை என்று கண்ணதாசன் சொல்லுவார். இல்லை என்று சொல்வதில் ஒரு பயனும் இல்லை. இருக்கு என்பவன் தான் அதை உணர்வு பூர்வமாக உணர முடியும் என்பதை கண்ணதாசன் குறிப்பிடுவார். அதே போல இங்கே பாரதிதாசனும் கொழுநல் தொழுதெழுவால் பெய்யென பெய்யும் மழைக்கு அவள் ஒப்பாவாள் என்று பொருள் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். மதுரை காஞ்சியில அணங்குடை நல் இல் என்று சொல்லப்படுகிறது. தான் மணக்கு முன்பு தொழுது வந்த சிறு தெய்வமாகிய இல்லுரை தெய்வம் என்று வைத்திருப்பார்கள். இப்போ பெரிய புராணம் என்கிற நூலிலே காரைக்கால் அம்மையார், இளையான்குடி மாறநாயனாருடைய மனைவியார், திருநீலகண்டருடைய மனைவியார், இவர்களெல்லாம் பெருந்தெய்வமாக பரம்பொருளாக கருதப்படுகிற சிவனை வழிபட்டதாக வருகிறது. அது கணவன் இருக்கிற போதே வழிபடுகிறார்கள். அதற்கு முன்னாலே இல்லுரை தெய்வத்தை, சிறு தெய்வங்களை வழிபட்டார்கள். இருவரும் சேர்ந்தே வழிபடுகிறார்கள். அப்படி இருக்கும்போது கணவனை கொழுநன், கொழுநன் என்று சொன்னால் கணவன் என்று வரும். கொழுநன் என்பது கணவன். அவனுடைய கணவனை நாள்தோறும் அவள் வணங்குகிறாள். அதற்கு ஒருவர் ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாலே, ஒரு ஐயா 55 ஆண்டுகள் இருக்கும், ஒருவர் ஒரு சொற்பொழிவின் போது சொன்னார், ஒரு பெரியவர், இவள் அவனை தொழ வேண்டுமானால், கணவனை தொழ வேண்டுமானால் அவன் ஒழுங்கானவனாக இருக்க வேண்டும் என்று கொள்ள வேண்டும் என்று. இப்ப எப்படி இந்த உணர்வு பூர்வமாக கடவுளை அறிய வேண்டும் என்று சொன்னேனோ அதுபோல அவள் இன்று பகலிலே சொல்லுகிறாள், இப்படி காய்ந்து கிடக்கிறதே, எப்பொழுது மழை பெய்யுமோ என்று வருந்திக் கொண்டே படுக்கிறாள். இரவு மழை பொழிகிறது. நீ சொன்ன உடனே பொழியாது. ஒவ்வொருத்தனும் சொல்லிக்கிட்டே இருப்பான். 8 கோடி பேரும் சொல்றான்னு வச்சுக்கோங்க. இது சொல்ல சொல்ல மழை பொழிஞ்சுக்கிட்டே இருக்குமா? அது புரியாததுனாலே அதைத்தான் உணர்வு போல, அதைத்தான் நான் சொல்கிறேன், கடவுள் எப்படி அவனவன் உணர்வு மூலமாகத்தான் உணர முடியும். உனக்கு உணர முடியவில்லை என்றால் போ.
அதை உணர்வு மூலமாக ஒரு ஒரு மனிதனை நினைத்து கொண்டு இவர்தான் கடவுள் என்று யாரும் சொல்லிவிட முடியாது. திரைப்படங்களிலே காட்டுவதை போல அவரை நீ ஒரு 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 உருவகமாக நினைத்து இவர்தான் கடவுள் என்று நினைக்க முடியாது. அது உணர்வின் மூலமாக நம்முடைய செயல்பாடுகளிலே அவன் உடன் இருக்கிறான் என்பதை உணர்வதின் மூலமாக எப்படி பெறுகிறோமோ அதை போன்றுதான் இந்த மழை பொழிவதும் பகலிலே சொல்லுகிறான், என்ன இப்படி இருக்குது, மாதக்கணக்கில் பொழியாம இருக்குது, ரொம்ப வெக்கையா இருக்குது அப்படின்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவர் நல்லவர் என்பதனாலே அந்த பெண் சொன்னால் மழை இறங்கும் என்பது ஒரு நம்பிக்கை, அவ்வளவுதான். அதனால நீங்க நினைக்கிற போதெல்லாம் வெளியில போய் நின்றுக்கிட்டு மழை பொழியுமா, எங்க பொழிஞ்சுதான் அந்த அம்மா சொல்லிச்சு கேட்கலையே அப்படின்னு அவங்கள தவறாக பிழையாக சொல்லக்கூடாது என்பதனாலே தான் இவ்வளவு செய்திகளை நாம் சொல்ல வேண்டிய சூழல் இருக்கிறோம். வானம் பொய்யாது வளம் பிழைப்பறியாது நீள்நல வேந்தர் குற்றம் சதியாது பத்தினி பெண்டிர் இருந்த நாடு என்று இளங்கோவடிகளும் சொல்லுகிறார். சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகளும் சொல்லுகிறார். இப்ப அவர்களெல்லாம் முட்டாள், நாம் தான் உயர்ந்தவர்களா என்று நினைத்து விடக்கூடாது. மீண்டும் குறளை பாருங்கள். தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழை. அப்படி சொன்ன உடனே அந்த மழை பொழிந்து விடும் என்று யாரும் நினைத்து விடாதீர்கள். தான் மணக்கு முன்பு தொழுது வந்த சிறு தெய்வ வழிபாடுகள், அந்த வழிபாட்டின் அடிப்படையிலே நாம் அந்த நிலையை கருத வேண்டும் என்று சொல்லி, யாராவது வினாக்கள் இருந்தால் அதை சொல்லுங்கள்.
ஐயா, ஐந்தாவது குறள் புரியலைங்கய்யா.
ஐந்தாவது குறள் புரியலையா? அதான் தெய்வம் தொழாள். உங்க அம்மா தெய்வத்தை தொழாவிட்டாலும் கூட உங்க அப்பாவை நாள்தோறும் காலையில் எழுந்து அவருடைய திருவடிகளை வணங்கி அந்த மழை பொழியணும் அப்படின்னு சொன்னா அந்த அம்மா பொழியுமா, அப்பதான் அது கற்புடையவள். அதற்கு பல்வேறு அறிஞர்களும் கூட கட்டியம் கூறுவதாக இங்கே சிலப்பதிகாரத்தில் இருந்தும் ஒரு எடுத்துக்காட்டை நான் எடுத்து காட்டினேன். அதை போல இது உணர்வின் மூலமாகத்தான் முடியுமே தவிர மழை பொழின்னு சொன்னா உடனே பொழியாது, அது பொழியும்.